வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் வடமாகாணம், வடமாகாணத்தில் kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்தில் வந்து உருத்திரபுரம் குஞ்சு பரந்தன் செருக்கன் என்ற ஒரு கிராமத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது வந்து இந்த பிரதான வீதி வந்து பூநகரி முழங்காவல் மன்னார் போகிற ஒரு வீதி. அப்போ நான் இந்த பக்கம் கை காட்டுறது வந்து நேரடியாக பரந்தன், அப்படியே பரந்தன் சந்தியை சந்திச்சு பல இடங்களுக்கு போகுது, முல்லைத்தீவு மாங்குளம் அப்படின்னு போகுது. இது வந்து இதுக்கும் இடையில வந்து இந்த பொறிக்கடைக்கும் இடையில தான் இந்த குஞ்சு பரந்தனுடைய செருக்கன் என்ற கிராமம் ஒரு மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தின் மக்கள் எங்களை அழைச்சிருக்கிறோம். அந்த வகையில் அந்த மக்கள் எதிர்நோக்குகிற தீர்வு கிடைக்காத விடயங்கள் சம்பந்தமா என்னென்ன விடயங்கள் இருக்கிறதுன்றதை இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய காணொலி கூடாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்போறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு வர்ற உறவுகள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல்லை தட்ட வேணும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்க உறவுகளை, நாங்கள் இந்த கிராமத்துக்குள்ளே சென்று அந்த கிராம மக்கள் சந்திச்சு வார அனுதினமும் சந்திக்கிற என்னென்ன பிரச்சனைகள் என்றதை நாங்கள் எங்களுடைய சேனல் மூலம் கொண்டு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த கிராமத்தை ஒரு அபிவிருத்தி பாதையை கொண்டு வரணும் என்ற வகையில இன்றைக்கு நாங்கள் வந்து உருத்திரபுரம் குஞ்சு பரந்தன் செருக்கன் என்ற கிராமத்தில் தான் நாங்கள் அந்த மக்களை நேரடியாக நாங்கள் சந்திச்சு அவர்களுடைய நிலைமையை கேட்டறிய போகிறோம். கிடங்குகளால போட்டுத்தான் ஓடும். நீண்ட காலமா வந்து இந்த வீதி வந்து திருத்தப்படாம இருக்கு.
மிகவும் வந்து பின்தங்கிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தின் இன்றைய நிலைமையைத்தான் நாங்கள் இந்த காணொளியில கொண்டு வர வேண்டாம். இந்த மக்கள் வந்து எப்படி இந்த பிரதேசத்துக்குள்ள வாழினம், இவைகளுடைய குறைபாடுகள் என்ன, இவைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதுன்றதை நாங்கள் பார்ப்போம். ஓ ஐயா, ஐயா வாங்க முதல்.
வந்து பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த இதுல வந்து நீங்கள் எவ்வளவு காலமா இந்த காணியில இருக்கிறீங்க?
9ஆம் ஆண்டு 2009லேருந்து இருக்கிறோம். புலம்பெயர்ந்து
2009ஆம் ஆண்டுல இருந்து இருக்கிறீங்க. அதுக்கு முந்தி எங்க இருந்திருங்க?
அதுக்கு அங்கால குத்தகை காணியில இருந்தாங்க.
குத்தகை காணியில இருந்து 2009 யுத்தம் முடிஞ்சதுக்கு, யுத்தம் முடிஞ்ச 2010க்கு பிறகு.
யுத்தம் முடிஞ்சதான் இங்கே வந்தாங்க. 9 வருஷம்.
அப்ப இது வந்து பிறகு இது இந்த காணி வந்து போமிற் காணி உங்களோட.
ஓ.
இதுல வந்து நீங்க 2009 யுத்தம் முடிஞ்சு 2010க்கு பிறகு இருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு வீட்டு திட்டங்கள் வரையில?
விதை இல்லை, இந்த மாதிரி இல்லை.
எப்படிங்க ஐயா?
வயது போனன்றோ இல்லாது ரெண்டு பேருன்ற முறையில்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் பார்த்து நீங்க ரெண்டு பேர் இருக்கிறதால உங்களுக்கு வீட்டு திட்டம் வரையில.
வேற இல்லை.
இப்போ நீங்க கேட்டிருக்கிறீங்களா சம்பந்தப்பட்ட ஆட்களோட?
ஓ. ஓ.
கேட்க என்ன சொல்லினோம்?
அவன் பெரும் பெருமன்னு சொல்லி வேற இல்லை.
வரையில. இப்போ இதுல வந்து உங்களுக்கு குடிநீர் வசதிகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? இப்போ நீங்கள் இந்த இப்படி ஒரு ஓ.
எங்களுக்கு டொய்லெட் இல்லை, குடி தண்ணீர் இல்லை.
ஓ.
நீங்க வீடுகள் எல்லாம் தண்ணியில ஏறி வந்து வந்து பார்க்குற சொல்லி.
ஓ. இதெல்லாம் சரியான வெள்ளம் இருந்து சததியா இருக்குது.
ஓ, வெள்ளம் எல்லாம் ஏறி
அப்ப என்னண்டு இந்த மழைக்குள்ள இருந்த நீங்கள் வெள்ளம் எல்லாம் ஊறி கிடக்கு வீடுகள் எல்லாம்.
என்ன செய்யணும்? ஒரு மாதிரியா மகன் ஊர் கிடக்கு மகன் வெள்ளம் சமையல் சாப்பாடு.
அப்ப உங்களுக்கு வீட்டு திட்டங்கள் இல்லை.
இல்லை.
அப்ப உங்களுக்கு டொய்லெட் இல்லை.
இல்லை.
அப்ப நீங்கள் இதுகள் சம்பந்தமா எங்க எங்கெல்லாம் கதைச்சிருக்கிறீங்க?
இங்கே வார வாக்கிறோட காய்க்கிறதா இங்கே
பிரதேச செயலகங்கள், கிராம உத்தியோகத்தர்
கிராமத்தியார் அவரோட காய்க்கணும் மீறியா நாங்கள் பெரும் பெருமன்றதான்.
அவரோட கதைச்சு என்ன சொல்லினோம்? வரும் வரும் என்று வரையில. உறவுகளை வந்து இது இந்த குஞ்சு பரந்தன் செருக்கன் என்ற ஒரு கிராமம், தற்காலிக வீடும். இது ஒரு வயல் பிரதேசம், பெரிய ஒரு வெளி. ஆனால் நிறைய கடல் நீர் ஊற்றுகளும் வந்து சேர்ந்து நிற்குது. இந்த இதுக்குள்ளதான் இந்த எங்களுடைய மக்கள் வந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில வந்து பெரும் துயரமான கஷ்டங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில எங்களுடைய சனலை நாடி எங்களுடைய கிராமத்தினுடைய பதிவை வந்து கொண்டு வந்து இனியாவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தேடி வந்து அவர்களுடைய வீடுகளை, இல்லங்களை, டொய்லெட்டுகளை, மின்சார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாலும் சரியான இந்த வீதியெல்லாம் சரியான பிரச்சனையா இருக்குது.
பிரச்சனை இருக்கும்.
நாங்கள் இன்னும் பல தற்காலிக கூடாரத்தில் இருக்கிற மக்களை நாங்கள் சென்றடைஞ்சு அவர்கிட்ட கேட்டறிவோம்.
சரியா.
இப்போ இதுகளை சும்மா அப்படி பிடிக்காங்க.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும், அழுதது போதும், வாழ்வு இறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும், புது காற்று எம்மை சேருமே.
இதுக்குள்ள ஏற்கனவே வந்து ஒரு தொகுதியான மக்களுக்கு வந்து வீட்டு திட்டத்தால வந்து வீடுகள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த காணியில ரெண்டு விடயம் இருக்குது. ஒன்று போமிட் இருக்குது, சில பேருக்கு வந்து கை கடிதம் இருக்குது. ஆனா யுத்தம் முடிஞ்சு வந்து இன்றைக்கு 16 ஆண்டுகள் ஆகுது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தொகுதியான மக்களுக்கு தான் இது. இந்த இடங்களை நீங்கள் பார்த்தா தெரியும், சததி சேரும் சததியுமா தான் இருக்குது. என்னடா அவசரமாக வந்து உடனடியாக வந்து தங்களுடைய காரியங்களை செய்ய முடியாத ஒரு பிரதேசம் தான். அந்த வகையில இன்றைக்கு இந்த கிராமத்தினுடைய தேவைகள் வந்து இப்ப வந்து இதுவரை காலமும் இந்த வீட்டு திட்டங்களையும் கிடைக்கல. இந்த வீடு திட்டங்கள் கிடைக்காததுக்கான அடிப்படை வாழ்வாதார அடிப்படை வசதியற்ற குடும்பங்களை தான் சந்திச்சு இந்த பதிவை கொண்டு வரோம். அந்த வகையில இன்னும் ஒரு இந்த கிராமத்தினுடைய பயனாளியாக இந்த தெரிவாக வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறார்களை தான் நாங்கள் இதை காட்டுறோம். அந்த வகையிலே வாட்டை நாங்கள் கேட்டறிவோம். நீங்கள் எவ்வளவு காலமா இந்த கிராமத்தில் இருக்கிறீங்க? எவ்வளவு காலமா வீடு
10 வருஷமா 10 வருஷம்
10 ஆண்டுகளாக நீங்க இருக்கிறீங்க. 10 ஆண்டுகளாக இருந்து நீங்கள் இந்த வீட்டு திட்டம் உங்களுக்கு கிடைக்காததுக்கு காரணம் என்ன? இல்லை அதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இந்த
கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு இல்லை இல்லையா?
உங்களுக்கு எத்தனை அங்கத்தவர் எண்ணிக்கை?
3.
3 பிள்ளைகள், 3 மாணவர்கள்.
இல்லை, நானும் இவரும்
மூன்று பேர் கொண்ட ஒரு அங்கத்தவர் குடும்பம். ஆனா இந்த வகையில நீங்க 10 வருடங்களுக்கு மேலா இருக்கிறீங்க. எனக்கு வீட்டு திட்டம் வர இல்லை. ஆனா உங்களுக்கு கை கடிதம் தந்திருக்கிறோம் இந்த காணிக்குரிய இது. அப்ப உங்களுக்கான என்னென்ன பிரச்சனைகள் இங்க இந்த கிராமத்துல இருக்குது? இப்போ நீங்கள் எதிர்நோக்குற பிரச்சனைகள் என்ன இங்க இருந்து? இப்போ உங்களுக்கு kilinochchi டவுன் எவ்வளவு தூரம், பாடசாலை எவ்வளவு தூரம் என்ற விடயங்கள் இருக்கா சொல்லுங்க.
இது பள்ளிக்கூடம் போகிறது கொஞ்சம் சிரமம், ரோட்டு, மற்ற தண்ணி பிரச்சனை, மற்றது வீட்டு திட்டம் வருது வருதுன்னா வருது.
ம் ம் வேற இல்லை. அப்ப சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ற கவனத்துக்கு தான் நாங்கள் கொண்டு வர நாங்கள் இந்த காணொளி மூலம் இருக்கிறோம். நாங்கள் இன்னும் பல இடங்கள் உங்களோட பிரதேசத்துக்குள்ள உங்களோட கிராமத்துக்குள்ள வந்து இருக்கிறோம். இது என்ன கிராம உத்தியோகத்தர் பிரிவு?
KN 32.
KN 32 Kunjuparanthan Serukkan, Uruthirapuram, kilinochchi மாவட்டம். உங்களுக்கு kilinochchi பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம் kilinochchi. சரி. இப்போ நாங்கள் வந்து இந்த செருக்கன் கிராமம், குஞ்சு பரந்தன் செருக்கன் என்ற கிராமத்தில் வந்து ஒரு கொஞ்சம் தான் நாங்கள் இந்த பதிவுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். இதில் ஒரு தொகுதியான மக்களுக்கு வந்து வீட்டு திட்டங்கள் இதுவரையிலும் கிடைக்கல. மற்றது இந்த மக்கள் முதல் என்ன சொல்லினோம்ன்றதை கேட்டுட்டு எங்களோட உறவுகளுக்கு வழங்கப்படுத்துவோம். இப்போ அந்த வகையில வந்து இது செருக்கன் பிள்ளையார் கோயில். இதுதான் இந்த செருக்கன் பிள்ளையார் கோயில், குஞ்சு பரந்தன் செருக்கன் பிள்ளையாருடைய வளாகத்தினுடைய மரத்துக்களை இந்த ஒரு தொகுதியான மக்கள் வந்து இந்த நேரம் ஆகுது. அப்போ அதால் சமையல் நேரங்கள் இருக்கிறபடியா என்னம்மா நாங்கள் இப்போ உங்களோட பிரச்சனைகளை நாங்கள் பதிவில் கொண்டு வந்து தான் நீங்கள் கூப்பிட்டதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதை உங்களுக்கு என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, என்னென்ன தேவைகள், என்னென்ன விடயங்கள் வந்து இதுவரையிலும் செய்யப்படாமல் இருக்கிறன்றதை வந்து நீங்கள் எங்களோட உறவுகளுக்கு இந்த காணொலி மூலம் சொல்லுங்க. அந்த விடயங்களை நாங்கள் கொண்டு வரோம்.
நான் செருக்கன் கிராமத்தில் வசிக்கிறேன்.
ஓ,
அதில் தற்காலிக வீடுண்டா ஒரு 12 13 வீடுக்குள்ளே இருக்கு தற்காலிக வீடு.
தற்காலிக வீடு. ம்
தண்ணியால் மழை பெய்தா தண்ணி அதுகளெல்லாம் தேங்கி நிற்க முத்தம் வழியா. அதை நாங்கள் கருத்தில் கொள்கிறோம், நீங்கள் செய்வீங்களு. மற்றது வீதி ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளெல்லாம் சரியான சிரமம். மழை பெய்தா அவன்
ம் கெவி வாகனங்கள் ஓடுறபடியா பிரச்சனையா அதை சொல்லிக்கொண்டு வா.
நடந்து போகலாம் இருக்கு. இப்போ யூனிஃபார்மோட போகிற பிள்ளையெல்லாம் சரியான கஷ்டம்.
ம்
அவ ஹாஸ்பிட்டல் எல்லாம் அவ ஆம்புலன்ஸ் எல்லாம் அன்னைக்கு யாரு பாலம் மேலே போய் வரைக்க ரோட்டு சரியில்லாத கீழே விழுந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் இந்த ரோட்டில் நின்று தான் இங்கே டிராக்டரில் கொண்டு போய் தானே அவர் அட்மிட் பண்ணி kilinochchi ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம்.
ம் அதை மெயின் ரோட்டோட நின்றுட்டுனா உள்ளுக்குள்ள வர மாட்டேன் நீ.
ஓ விட மாட்டானே, ஏன்னா போட இல்லாது வாகனங்கள் போய் வந்து தண்டு மழை சேறுகள் பள்ளம் தண்ணிகள் அதால பெரிய இடையூறுகள் எங்களுக்கு.
ம் ம் ம்
மற்ற பள்ளிக்கூடம் வந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கு. அது நடந்தான் பிள்ளைகள் போகிற சில வேளையில சில வேளை திரும்பி விட்டுற மாதிரி வேறு மாதிரி. ஏனண்டா நேர பிரச்சனை.
நேரம்.
பஸ் ஒழுங்குகளை செய்யலாம், செய்தும் பிள்ளைகள் பற்றாக்குறை, இது படிக்கிற பிள்ளைகள் இங்க இருக்கிற குடும்பங்கள் குறைவு தானே.
ம் ம்
அதால ஒரு தரம் முன்னின்று செய்யணும் இல்லை உண்டு.
வேற எல்லா இடங்களுக்கும் மின்சார வசதிகள் இருக்கு. குடிநீர் வசதி?
ஓ, அது ரெண்டு மூன்று வீட்டுக்கு தெர இல்லை. ரெண்டாயிரம் தூர கணிப்பு பார்த்து அதை கொடுக்கல மின்சாரம்.
ம்.
மற்ற இப்போ ரெண்டு வீடு இங்கால கொடுக்கல.
ம்.
இடையில வந்து நிற்குவாங்க.
வேற குடிநீர் வசதி எல்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு?
அதே கரைச்சி பிரதேச சபையில இருந்து ஒழுங்கு அதுவும் தொட்டி டேங்கி தான் முதல் இருந்தது.
பிரதேச சபையால வந்து இந்த மக்களுக்கு தண்ணி
அதை எடுத்து போட்டோம். அதை தொட்டி தான் கட்டியிருக்கோம்.
தொட்டி கட்டி
சரியான அது கழுவுற கொள்றெல்லாம் கஷ்டம்.
இறங்கி கலவுறது.
இறங்கி கழுவுற ஆம்பளை எல்லாம் நிக்கணும். அவங்க தான் வேலைகளை போறாண்டா பொம்பளையா சரியான கஷ்டம் வேலை செய்யற.
ம். ம். உங்களுக்கு பிரதானமா வந்து நீங்கள் குறிப்பிட்ட இந்த பிரச்சனையை நீங்கள் சொல்றீங்க. இப்ப உங்களோட கிராமத்துல வீதி திருத்தம் முக்கியமா இருக்கு.
வீதி தான் புனரமைக்க முக்கியம். வீதி திருத்தம் மற்ற தற்காலிக வீட்டை வீடுகளை நான் உங்களுக்கு செய்தர சொல்லி கேட்கிறேன்.
அதே வேலை வீடுகளை ஒரு பூரணமான ஒரு இல்லம் உண்டா அமைச்சு தரும்.
இல்லை, அந்த விவசாயம் மட்டும்தான், வேறு என்னத்தை செய்கிறது?
ம்.
மற்ற எங்களுக்கு இந்த பைப்பு லைன் இடையில வந்து விடாது, அங்கால என்ன பெரிய இல்லை.
ம். ம்.
மற்ற கரண்ட் பிரச்சனை.
ம்.
மற்ற நாங்கள் என்ன ஒரு தொழிலும் இல்லை, நானும் ஒரு மகனும் இருக்கிறோம்.
ம்.
வேறு இந்த ரோட்டு பிரச்சனையால் கரைச்சலாக கிடக்கு.
வீதி திருத்தம் முக்கியமான விஷயம்.
மற்ற எங்களோட கிராமம் வந்து பின்தங்கிய கிராமம்.
ம்.
எவருமே வந்து தலையிட்டு முன் வந்து இதெல்லாம் செய்து தரணும். எங்களோட மக்கள் வந்து இவ்வளவு ஒரு கஷ்டத்தின் மத்தியில இருக்கினோம்.
ம்.
எங்களோட கிராமத்துல வந்து கடல் தொழிலை நம்பித்தான் எங்களோட மக்கள் வாழினம் இந்த இடத்துல.
ம்.
அப்படி ஒரு கொள்கையில இருக்க வெளி இடத்துல வந்து எத்தனையோ இடங்களுக்கு வந்து வீடுகள் கட்டி கிணறுகள் வெட்டி இவ்வளவு உதவிகள் செய்து கொடுக்கிறோம். ஆனா எங்களோட கிராமத்துக்கு எவருமே வந்து பார்ப்பதில்லை. இதுவரைக்கும் எங்களோட கிராமத்துக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்துல ஒரு பிள்ளைய காட்ட மாட்டீங்க. அந்த வசதி குறைவா தான் நாங்கள் இருக்கிறோம். ஒரு வயசு போன ஆட்களை வச்சிருந்து இந்த ரோட்டு பிரச்சனை, ரோட்டு முக்கியமா எங்களோட ரோட்டு தான் பிரச்சனையா இருக்கு எங்களுக்கு. ரோட்டால ஒரு வர்த்தக்காரர் ஒரு ஆட்டோ வந்து ஏத்த இயலாது, ஒரு ஆம்புலன்ஸ் இறங்காது. அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு எங்களோட இடத்துல.
இதுதான் பிரச்சனை.
ம்.
மற்றது வந்து வேற கூலி வேலைகளுக்கு போற ஆட்கள் வந்து குறைவு, கடல் தொழிலை நம்பி வாழ்ற ஆட்கள்லாம் கூட. அப்ப இவைக்கு வந்து இந்த
இங்க இருந்து கடல் தொழில் எங்க போய் செய்யணும்? பூனேல இருந்து
இங்க எங்கட தான் 5 கிலோமீட்டர்,
ஆனையிறவு கடலுக்கு தான் போகணும்.
இங்க இருந்து 5 கிலோமீட்டர்.
5-6 கிலோமீட்டர் போகும்.
6 கிலோமீட்டர் போகணும்.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கு இந்த
ஆண்கள் பெண்களா போய் ஈடுபடுறது இல்ல தனியா?
இல்ல, பெண்கள் போற
பெண்கள் போற இல்லையா?
ஆம்பளை எல்லாம் தனியா போறவையா.
ம்.
சிறு கடல்லாம், பெருங்கடல் இல்ல, போட்டிங் இல்ல கொண்டு போறது.
சிறுகடல்.
ரோட்டு பிரச்சனை என்றால் போயிடலாம், நடந்தான் போகணும், மோட்டர் பைக்கில் போயிடலாம்.
இப்ப பள்ளிக்கூடம் போறோம்னா 10 கிலோமீட்டரு கிட்ட போகணும் பஸ்ல.
ம்.
அந்த பஸ் டைம் பிந்தினா அங்க புள்ளையெல்லாம் திருப்பி விடணும். அதுகள் அங்க இருந்து போய் அந்த பஸ் திருப்பி பிடிச்சி வர்றதுக்கு அந்த டைமுக்கு பஸ் இல்லை எங்களோட இடத்துக்கு.
ம்.
வேனையின் மாதிரி பஸ் ஓட்டம் குறைவு.
ம்.
எப்ப வருமானம் ஓ
நேர கணக்கு 8 மணிக்கு ஓடினா 11 மணிக்கு அப்படியே நேர கணக்கு
நேர கணக்குக்கு ஓடுறது. அந்த நேர கணக்குக்கு அந்த பிள்ளைகள் அவ்வளோ நேரம் தூங்கணும். ஒரு டியூஷன் வசதி இல்லை, பொது மண்டபம்னு சொல்லி எங்களோட இடத்துல இல்லை. ஒரு ஆசிரியர் வசதிகள் அப்படி செய்து அந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு நேசரி இருக்குது. சந்தைக்கு போகணும், அதுவும் நியாயமான தூரம் போகணும்.
அது எடுத்துட்டு
அதுவும் எடுத்துட்டினோம், இருந்த நேசரிகையும் எடுத்துட்டினோம்.
பிள்ளைகள் பற்றாக்குறையால
ம்.
இன்றைய காலகட்டத்தில் ஒரு சுமூகமான ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று இந்த மக்களுக்கான பல நல்பல பணிகளை வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ இன்று புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், மற்றது வந்து ஜனாதிபதி, இவர்களுடைய கவனத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாகவும், வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிற அவருடைய அமைச்சராக இருக்கிற கௌரவ சந்திரசேகரன் கடல் வள தொழில் அமைச்சராக இருக்கிறார். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய மாவட்ட அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர் என்று சொல்லி பல்வேறுபட்ட அமைப்புகளோடு இணைஞ்ச ஒரு செயல் திட்டம். இந்த ஜனாதிபதி, இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த கவனத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதே சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து எங்களோட கிராமத்தை இந்த காணொளியை பார்த்தாவது எங்களோட கிராமத்துக்கு வந்து இறங்கி அவையால் உள் நடவடிக்கைகளை பார்க்கணும். எங்களோட கிராமம் எவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்து வருகினம்ன்றதை பார்க்கணும். இந்த படிக்கிற புள்ளிகள் அதுகள் இவ்வளோ ஒரு சின்னஞ்சிறுசான புள்ளிகள் இவ்வளோ கஷ்டத்தை தாங்கி கொண்டிருக்கிறோம். அப்படியானதை இவைகள் இறங்கி பார்வையிடும்.
செருக்கன் குஞ்சுபரத்தன் என்ற ஒரு கிராமத்தில் வந்து இது ஒரு பின்தங்கிய கிராமம், வயல் சார்ந்த கிராமம். இங்கே இருந்து இந்த மக்கள் நாளாந்த ஈவவாரமாக வந்து இவர்கள் கடல் தொழிலை நம்பி வாழுகிறார்கள். இவர்களுடைய கோரிக்கைகள் எப்படி இருக்குன்னு சொன்னா, இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேல வந்து வீதி திருத்தம் அவசியமா இருக்குது. பிள்ளைகள், பாடசாலை மாணவர்கள் வந்து மழை காலத்துல செல்ல முடியாத காரணத்தினால பிந்தி செல்வதனால் பாடசாலையிலிருந்து திரும்பி வருகிறோம். போக்குவரத்து வசதி பிரச்சனை. அதோட வந்து இவர்களுக்கு ஆன நிரந்தர வீட்டு திட்டம் இன்னும் ஒரு 12 குடும்பத்துக்கு இல்லைன்றதை வந்து கோரிக்கையா வச்சிருக்கணும். அதே போல வந்து கரைதீவு பிரதேச சபையால வந்து குடிநீர் வசதி வந்து இங்கே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய கோரிக்கைகளும் இவர்களுடைய ஆதங்கம் வந்து இந்த கிராமத்தை வந்து சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து யாரும் தேடி பார்ப்பதில்லை. அதை பார்க்காத காரணத்தால பல ஆண்டு காலமாக வந்து இந்த கிராமம் வந்து பின்தங்கிய நிலையில இருக்குது. ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இப்ப வடக்கு மாகாணத்தை இலங்கையை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிற அமைச்சர் அவர்கள் கௌரவ சந்திரசேகரன் ஐயா அவருடைய கவனத்துக்கும், kilinochchi மாவட்ட அரசாங்க அதிபருடைய கவனத்துக்கும், kilinochchi பிரதேச செயலகத்தினுடைய கவனத்துக்கும், அதே போல வந்து இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யார் பொது அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் முன் வந்து இவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ இவர்களுடைய தேவைகளை நீங்கள் இந்த காணொளி மூலம் பார்த்து நேரடியாக இந்த கிராமத்துக்கு விஜயத்தை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நீங்கள் ஏற்படுத்தி இவைகளையும் இந்த சமூகத்தோட வாழ வைக்கணும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டு, குறிப்பாக வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் உரிய நேரத்துக்கு கல்விக்கு செல்லவும், இங்கு வயது அதாவது வந்து ஒருவர் வந்து இந்த வீதியால போயிருக்க விழுந்திருக்கிறார். ஆனால் அதி அவசரமாக அழைப்பு ஒன்று ஏற்படுத்தி ஆம்புலன்ஸுக்கு அறிவிச்சிருக்கிறோம். வந்த ஆம்புலன்ஸ் கூட, அரசாங்கத்தினுடைய ஆம்புலன்ஸ் கூட வந்து வீதி மெயின் வீதியில நின்று கொண்டு உள்ளுக்குள்ள வர முடியாத அளவுக்கு இந்த வீதி காணப்பட்டன்றது ஒரு சாட்சியா இருக்குது.
இப்படி அதிக வயது முதிர்ந்தவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நலன் கருதி இந்த வீதி திருத்தத்தை முற்றுமுழுதாக கொண்டு வந்து இந்த கிராம மக்களை ஒரு எழுச்சியான ஒரு கிராமமாக கொண்டு வர வேணும் என்று சொல்லி வெகு விரைவில் இதுக்கான நல்ல விடயங்கள் வருகிற பொழுது இந்த வாழ்த்து செய்திகளை நாங்கள் மீண்டும் சொல்ல இருக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நாங்கள் சந்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு இவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கணும் என்றதை சம்பந்தப்பட்ட ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த கவனத்தை நாங்கள் கொண்டு வரோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்று, அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, நாடாளுமன்றம் மாவட்ட செயலகங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்து ஒரு இந்த தேவைகள் பகுப்பாய்வை போட்டு நீங்கள் அறிந்து இவர்களுக்கான உதவி திட்டத்தை வழங்கணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.